வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Sonalika 745 term 3 tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator sales இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika 745 டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2018ங்க, 2018 மாடல். வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சைடு கியர் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. டாப்பு, பம்பர், ஹூக் பெட் வண்டி மிக தெளிவான வண்டிங்க. 2018 மாடல், செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலான்னு சொல்கிறாங்க. நேரில் போய் பேசும்போது நெகோசியேஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. 2018 மாடல், செகண்ட் ஓனருங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர், MRF டயருங்க. வண்டியினுடைய ஹவர்ஸ் எல்லாமே மீட்டர் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். 2018 மாடலுங்க, செகண்ட் ஓனர் வண்டி, ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமில் இருக்கிற கண்டிஷன். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 77ங்க, ஆத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. நல்ல ரீவேல்யூ கொண்ட வண்டிங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Sonalika டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.